மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை தொன்னூற்று ஒன்று, நூல்கள் தொன்னூற்றொன்று, பதிவு நான்கு. குடைராட்டினம் குழந்தை இலக்கியம். அதிலிருந்து ஒரு கவிதை, பூக்களோடு சிரிக்கலாம். பூக்களோடு சிரிக்கலாம், புல்லினோடும் பேசலாம், தேனீக்களோடும் சுற்றலாம், இயற்கை அன்னை கன்னத்தில் இனிக்க இனிக்க முத்தம் நூறு கொடுக்கலாம். சிட்டுக்குருவி கூட்டிலே சேர்ந்து நாமும் வாழலாம், நல்ல பட்டாம்பூச்சிச் சிறகிலே பளபளக்கும் வண்ணங்கள் பழகி பழகி நமது எண்ணம் மின்னலாம். தத்தும் முயலின் கண்களில் தாவும் மானின் வேகத்தில் கிளை தொத்தும் குரங்கு பாய்ச்சலில் துள்ளும் வாழ்க்கை தத்துவம் சோர்வை நீக்கி நம்மை காக்கும் மந்திரம். உருமும் புலியின் குரலிலே ஓகோ வீர அபாரம். நாம் அரிமா வாழும் குகையிலும் அன்பை எழுதி வைக்கலாம். அனைத்து உயிர்க்கும் தினமும் படித்து காட்டலாம். கழுதை பொதியைச் சுமக்கையில் கண்ணில் தெரியும் சோகமும் வயல் உழுது செல்லும் மாடுகள் ஓயா உழைப்பின் பாரமும் உள்ளம் திறந்து பார்க்கையில் உயிர்கள் மீது கருணை வெள்ளம் பாயுமே. நாய்க்கு வாலில் மொழியுண்டு, நல்லது பூனை மியா மியா, பார் ஆயிரம் பாடல் பறவைகள், அத்தனை மொழியும் அமுதென்றே அருமை தமிழில் பெருமைப்படுத்திப் பாடலாம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் குடை ராட்டினம் குழந்தை இலக்கியத்திலிருந்து ஒரு கவிதை. வாசித்தது கிரேஸ் பிரதிபா.